சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எவ்வளவு பரிகாரம் செய்தாலும் எவ்வளவு கோவிலுக்கு போனாலும் எனக்கு கஷ்டம் தீரவில்லை அப்படிங்கிற ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கு. இப்போ நான் எவ்வளவோ பண்றேன், என்னால எனக்கு அது தீரலை, அது என்ன காரணம்னு எனக்கு புரியலை அப்படிங்கிறது ஒரு விதமா இருக்கு. இப்போ அந்த வீட்டுல என்ன ஒரு வாஸ்து குறைபாடு இருக்கா, அப்படி இல்லைன்னா ஏதாவது பொருட்கள் மாத்தி அமை அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத நீங்க சரி வர பார்க்கணும். கண்டிப்பா நிறைய வீடியோக்கள்ல நிறைய நல்ல நல்ல செய்திகள் இருக்கு. அதையெல்லாம் நீங்க ஆராய்ஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு புரிய வரும் என்ன தவறு இருக்கு வீட்டுக்குள்ள அப்படிங்கிறது ஓரளவு. சரி, இதையெல்லாம் தெரிஞ்சுக்க முடியல என்னால அப்படின்னா, உங்களுக்கு தொடர் துன்பங்கள் இருக்கு அப்படின்னா, உங்க ஃப்ரெண்ட்ஸு கூட யாருக்காவது அப்படி இருக்கு அப்படின்னா, தொடர்ச்சி எனக்கு கஷ்டங்கிறது என் வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கு, தீரவே இல்லை அப்படின்னா, இந்த இப்போ சொல்ற பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இது மிகவும் பலனளிக்கும். திரும்பவும் நான் சொல்றேன், பார்த்து பார்த்து தான் உங்களுக்கு ஒவ்வொரு பதிவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க அதை செஞ்சு பலனடைங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாள் தீர்வு கிடைக்கும். நீங்க நல்லா இருக்கிற சந்தர்ப்பம் வரும். எல்லாரையும் போல நாமளும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு தெம்பான மனசு உங்களுக்கு கண்டிப்பா முதல்ல இருக்கணும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்க கோவில்ல போய் அந்த கருவறையில் அந்த அம்மனை பார்க்கும்போது உங்களுக்கு கஷ்டங்கள் கண்டிப்பா தீரும். அது நீங்க பக்தியோட அதை பண்ணுங்க, கண்டிப்பா தீரும். அப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்றவங்க மாரியம்மனை வேண்டிக் கொள்ளுங்கள். மாரியம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க, கேட்டும் வரம் கொடுப்பவங்க மாரியம்மன் சொல்லுவாங்க இல்லையா? நல்லா மாரியம்மன் கடவுள் இருக்காங்கல்ல, அவங்கள நல்லா வேண்டிக்கோங்க. சமயபுரத்து மாரியம்மன், இருக்கன்குடி மாரியம்மன், இந்த மாதிரி நிறைய மாரியம்மன்கள் இருக்காங்க. அவங்கள மனதார வேண்டிக்கோங்க, அவங்க கண்டிப்பா அருள் கொடுப்பாங்க. அப்படி அம்மன் போட்டோ உங்க வீட்டுல இல்லைன்னா அவங்கள நினைச்சு கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு பூ வச்சு ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு வழிபடுங்க. அவங்க அந்த இடத்துல உட்காந்து உங்களுக்கு அருள் புரிவாங்க. செஞ்சு பாருங்க. இப்ப இந்த பரிகாரம் என்ன முறையில அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது பிரம்ம முகூர்த்தத்துல செய்யற பரிகாரம். இது பிரம்ம முகூர்த்தத்துல செய்யும் போது ரொம்ப பலன் கொடுக்கும். உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை வந்தா ஒன்பது மணிக்குள்ள நீங்க இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. கண்டிப்பா பிரம்ம முகூர்த்தம் நல்ல பலன் அளிக்கும். பிரம்ம முகூர்த்தம்னா நாலரை மணி அஞ்சு மணி அப்படின்னு நினைக்காதீங்க. அஞ்சரை மணி கூட பிரம்ம முகூர்த்தம் இருக்கு. ஆறுக்குள்ள நீங்க செஞ்சா போதும். அஞ்சே முக்கால் கூட பிரம்ம முகூர்த்தம் இருக்கு. அதுக்காக நீங்க நாலரை மணிக்கு எழுந்திருக்கணுமா அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. பிரம்ம முகூர்த்தம் முடி முடிகின்ற தருவாயில கூட நீங்க செய்யலாம். என்ன செய்றீங்க அப்படின்னா, நீங்க பொதுவா காலையில எழுந்து குளிச்சிருங்க. இந்த பரிகாரத்துக்கு குளிக்கணும். எழுந்த உடனே குளிச்சுட்டு ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர்ல பெரிய டீஸ்பூன் நிறைய கல் உப்பு போடுங்க. கல் உப்பு போட்டு நல்லா அதை கரைச்சி விடுங்க. அந்த டம்ளர் நிறைய தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிருங்க. ஒரு உப்பு கூட அதுல கரையாம இருக்கக்கூடாது. நல்லா கரைச்சிக்கோங்க. அது நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்ச உடனே அந்த தண்ணீரை கொண்டு போய் உங்களுடைய பூஜை அறையில சுவாமி முன்னாடி வைங்க. எந்த சுவாமினாலும் பரவாயில்ல, உங்க குலதெய்வம் முன்னாடி வைக்கும்போது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்க குலதெய்வம் முன்னாடி அதை வச்சு, குலதெய்வம் இல்லைன்னா குலதெய்வத்தை நினைச்சு நீங்க அந்த தண்ணியை வைங்க. வச்சு நீங்க வேண்டுங்க. அதாவது உங்களோட கஷ்டங்கள் யாவையும் அந்த தண்ணீர்கிட்ட நீங்க சொல்லுங்க. விளக்கேற்றி வச்சுக்கோங்க. விளக்கேற்ற மறக்காதீங்க. விளக்கேத்துங்க. விளக்கேற்றி வச்சு காமாட்சி அம்மா விளக்கோ எந்த அகல் தீபமோ எந்த தீபமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு இந்த உப்பு நீரை அந்த தீபம் முன்னாடி வச்சுட்டு மனதார வேண்டுங்க. நல்லா வேண்டிட்டு, ஆனால் அந்த உப்பு நீர் இருக்கு இல்லையா, அதுக்கு அடியில் நீங்கள் ஒரு மர பலகை வைக்கணும். ம சின்னதாக ஒரு மரத்தால் ஆன பலகை இருக்கணும். அப்படி மரத்தால் ஆனது இல்லை அப்படின்னா இந்த அட்டை இருக்குல்ல, இந்த காலண்டர் அட்டை அந்த மாதிரி அதை கூட கிழிச்சு வச்சுக்கோங்க. அது கூட மர கலரில் இருக்கும், அதனால் அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த அதில் வச்சு நீங்கள் அதை வெறுமனே அந்த உப்பு தண்ணியை வச்சிடாதீங்க. அதுக்கு அடியில் ஒரு அட்டை வச்சுக்கோங்க. அல்லது மரப்பலகை இருந்தாலும் நீங்கள் அதை வச்சுக்கோங்க. இப்போ அதை வச்சு நல்லா வேண்டுங்க. உங்கள் கஷ்டங்கள் யாவையும் அந்த நீர்கிட்ட சொல்லிட்டு அந்த தண்ணீரை கொண்டு போய் தென்மேற்கு மூலையில வைங்க. உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலை இருக்கு இல்லையா, அங்கே வச்சிருங்க. கொண்டு போய் வச்சுட்டு நீங்கள் உங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிங்க. வேலையில்லா கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம், என்ன கஷ்டம் உங்களுக்கு இருக்குது அது எல்லாமே நீங்கள் அதுக்கிட்ட சொல்லியிருக்கீங்க. சொல்லி நீங்கள் அதை கொண்டு போய் தென் மேற்கு மூலையில தான் வைக்கணும். வேற எந்த மூலையும் ஆப்ஷன் இல்லை. தென் மேற்கு மூலையில தான் நீங்கள் கண்டிப்பாக அந்த தண்ணீரை வைக்க வேண்டும். அப்போ வச்சுட்டு நீங்கள் உங்களோட வேலையை பாருங்க. அதே மாதிரி மறுநாள் அந்த தண்ணி எடுத்து வெளி வெளி இடங்கள்ல ஊற்றிருங்க. செடிக்கோ அல்லது எங்கேயோ கால் கைப்படாத இடத்துல உங்கள் சிங்கில் கூட நீங்கள் ஊற்றி நல்லா கழுவிட்டு திரும்ப அதே மாதிரி தண்ணி நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி அதே ஒரு கல் உப்பு, ஒரு டீஸ்பூன் கல் உப்பு போட்டு நீங்கள் அதை நல்லா கலக்கி அதே தீபத்து முன்னாடி வச்சு வேண்டி அதை தென்மேற்கு மூலையில் வச்சு அப்புறம் மறுநாள் இப்படியே டெய்லி அந்த சேஞ்ச் பண்ணிக்கிட்டே அந்த தண்ணியை நீங்கள் விளக்கேற்றி வச்சு கும்பிட்டுக்கிட்டே வாங்க. நீங்கள் கும்பிட கும்பிடவே உங்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு ரொம்பவே தீர ஆரம்பிக்கும். உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க. எது செய்தாலும் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்கிறது அதுதான். கோவிலுக்கு போங்க, அம்மன் கிட்ட நல்ல மனம் உருகி வேண்டுங்க. உங்களுக்கு கஷ்டங்கிறது இருக்காது, அதை செய்யுங்க. அப்புறம் இந்த பரிகாரம் உங்களுக்கு மிக மிக பலன் அளிக்கும். செஞ்சு பாருங்க. இது எவ்வளவு நாட்கள் செய்யணும் அப்படின்னா இவ்வளவு நாட்கள் தான் இல்லை, உங்க கஷ்டங்கள் தீர்ற வரைக்கும் செய்யுங்க. டெய்லி குளிக்கணுமா, காலையில செய்யலாமா, சாயங்காலம் செய்யலாமா, இப்படிலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்க எப்படியும் டெய்லி விளக்கேற்றுவீங்க, பூஜை பண்ணுவீங்க. அதுக்காக அந்த நேரத்தில் இதையும் செஞ்சு நீங்கள் வைங்க. காலையில் செய்ய முடியாட்டாலும் பத்து மணிக்குள்ளையாவது செய்யுங்க. ஆனால் காலையில் அதிகாலை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படியாவது இந்த முறையை நீங்கள் செய்து உங்களுக்கு நல்ல பலன் தெரிய ஆரம்பிக்கும். கஷ்டம்லாம் தீர்ந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும்போது நீங்கள் நிறுத்திக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சா இதை நீங்கள் திரும்ப ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இவ்வளவு நாட்கள் அவ்வளவு நாட்கள்னு இதுக்கு வரைமுறையே கால வரைமுறை இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. அதே மாதிரி இந்த கிழமை அந்த கிழமை இந்த நாள் அதெல்லாம் கிடையவே கிடையாது. பிரம்ம முகூர்த்த முறை இது. இதுக்கு பிரம்ம முகூர்த்தம் தான் ஆறுக்குள்ள, அப்படி இல்லைன்னா ஒன்பதுக்குள்ள, இந்த ரெண்டு டைம் தான், அதுக்கு மேலே கிடையாது. நீங்கள் நைட் எல்லாமே அங்கே இருக்கட்டும். மறுநாள் காலையில தான் நீங்கள் அதை எடுத்து அதை க்ளீன் பண்ணி அதே உப்பை வச்சுக்கணும், அதை சேர்த்துக்கணும். அது வரைக்கும் அந்த உப்பு தண்ணி தென்மேற்கு மூலையில தான் இருக்கணும். உங்கள் வீட்டில் உள்ள அத்தனை கெட்ட சக்திகளும் அதில் உட்காந்து அது வெளியே போயிடும். கண்டிப்பாக இது நல்ல ஒரு பரிகாரமாக உங்களுக்கு உதவும். உங்கள் வாழ்வாதாரத்தை மென்மேலும் உயர்த்துவதற்கு இது பெரிதும் உதவியாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. அந்த ஆனால் நீங்கள் அந்த உப்பு தண்ணியை கீழே வைக்கும்போது அந்த அட்டையோடு சேர்த்து தான் வைக்கணும். சும்மாவே அப்படி வைக்கக்கூடாது டம்ளர். இதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கண்ணாடி டம்ளர் தான் சரியானது. வேற எந்த டம்ளரும் வேண்டாம். ஸ்டீல் வேண்டாம், பிளாஸ்டிக் வேண்டாம், செம்பு வேண்டாம், வெள்ளி வேண்டாம், எந்த டம்ளரும் வேண்டாம். கண்ணாடி டம்ளர் மட்டும்தான் இதுக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு மிகவும் நன்மை அளிக்கும் இந்த பரிகாரம். நீங்கள் செஞ்சு பார்த்து பலன் அடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.